எங்களால் முடியல. இந்த இடத்துல இவ்வளோ தூரம் உங்களுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சி வந்து நடக்கிறதுக்கு வந்து நாங்கள் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்கிற வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் அனைவரும் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். ஒரு பர பலத்த கைத்தட்டலை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
Connected.
அதனைத் தொடர்ந்து Ritika அவர்கள் தாயாரும், ரித்திகா அவர்கள் தாயாரை போல இருக்கும் பாட்டியும் ரித்திகா அவர்களும் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம்.
Connected. Connected.
அவர்களுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர் திரு ஜி அருள்முருகன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
Connected. Connected. Romanian.
பரதநாட்டியத்திற்காக நம்முடைய சங்கத்தின் சார்பாக ஒரு சிறிய கேடயம் அவர்கள் பாராட்டு விழாவாக சிறிய கேடயம் நம்முடைய சங்கத்தின் சார்பாக ரித்திகா அவர்களுக்கு நீதிபதி ஐயா அவர்கள் வழங்குவார். பானுமதி மேடம் வாங்க, சாப்பிட போறீங்களா? பானுமதி மேடம் அவர்கள் பரத நாட்டிய நாட்டியாஞ்சலி ரித்தியா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். ஏற்கனவே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டாங்க, அதனால தான் கூப்பிடுறேன். வாங்க போடுங்க. இந்த நாட்டியம் நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கிய பங்கு ஷீலா மேடம் அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்கள் உறுப்பினர்கள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சங்கத்தின் சார்பாக.
நான் கூட இங்க வந்து பேக் பண்ணி வச்சிருக்காங்க, நான் என்னத்த வாங்க நினைச்சேன். நீங்களே எடுத்துக்கிட்டாங்க.